ஹலோ வேர்ல்டு, அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்த்துட்ருக்க இந்த வியூ பார்த்திங்கன்னா palani பஸ் ஸ்டாண்ட். அந்த palani பஸ் ஸ்டாண்ட்லேருந்து முருகருடைய வியூ தான் நம்ம பார்த்துட்ருக்கோம். ஆல்மோஸ்ட் பெங்களூர்லேருந்து palaniக்கு ஒரு ஃபுல் நைட்டு ட்ராவல் பண்ணிவிட்டு early morning around 5 o'clock 5:30 அந்த ரேஞ்சில் தான் அந்த இதை கவர் பண்ணோம். ஸோ ரூம் தேடி நடந்து போயிட்டுருந்தேன். காலையில் தர்ஷன் போயிட்டு அப்புறம் ரூம் புக் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு ஸ்ட்ரெயிட்டாக மலையை நோக்கி நடக்க ஆரம்பித்தேன். அது நடந்து போகும்போது உங்களுக்கு அந்த வியூலாம் காமிக்கிற பாருங்கள். மேக்ஸிமம் எல்லாமே போர்ட்ரேட்டில் தான் எடுத்திருக்கேன், லேண்ட்ஸ்கேப் எடுக்கல. இந்த வீடியோ எடுத்து கிட்டத்தட்ட 1 இயர் ஆகிடுச்சு. ஓம் முருகா. வாங்க என்ன நடக்குதுன்னு பார்த்துக்கிட்டே போகலாம். இது அடிவாரம். அந்த மலைக்கு ஏறுறதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய அந்த மண்டபத்தை தான் பார்த்துட்டு இருக்கீங்க. இங்கேயே காலையிலே கொஞ்சம் அதிகாலையில் கூட்டமாக இருந்துச்சு. ஸோ லக்கேஜ்லாம் கொண்டு கிளாக் ரூமில் போட்டுட்டு காலையில் தரிசனத்துக்காக கிளம்பி போயிட்டேன். காலைல போகும்போது எந்த கூட்டமும் இல்லை. ஆனால் மதியம் வந்து தம்பிக்கு மொட்டை அடிக்கிறதுக்காக வந்தோம். ஆனால் மதியம் பாருங்கள் சில ட்விஸ்டெல்லாம் இருக்கும் காமிக்கிறேன். காலைல பார்க்கும்போது கூட்டமே இருக்காது யானை பாதை. ஆனால் திரும்ப மொட்டை அடிச்சுட்டு போகும்போது பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. ஸோ வித்தின் 3 to 4 ஹவர்ஸ்லேயே ஒரு மேஜிக் நடந்ததாங்க. காலைல க்ரௌடே கிடையாது, சுத்தமாக க்ரௌட் கிடையாது. ஆனால் அதுக்கே வெயிட்டிங் லிஸ்ட்லாம் போட்டு உட்கார வச்சுருந்தாங்க. ஸோ நான் அந்த மலை வந்து மேலே ஏறி போக ஆரம்பித்தேன். நான் போயிட்டு அந்த யானை பாதை ப்ளஸ் நார்மல் பாதை 2 பாதை பிரிஞ்சது. நான் யானை பாதையில் தான் போகலான்னு பிளான் பண்ணி போயிட்டுருந்தேன். சரி வாங்க போகலாம். மேலே ஒரு வாக்கிங் ஏரியாலாம் முடிஞ்சிருச்சு. போயிட்டு ஸ்ப்ரெட்டிங் ஏரியாவில் போய் பார்ப்போம். மலையில் ஏறி உள்ளே போயிட்டுருக்கோம். இப்போ தான் அந்த இடம் ரெண்டாக பிரியுது. அங்கே மக்கள் போயிட்டுருக்க இடம் வந்து பார்த்திங்கன்னா அந்த நார்மல் பாதை, இதான் வந்து யானை பாதை. இங்கே பாருங்கள், எதுவும் கூட்டமே இல்லை பாருங்கள். இது early morning around 6 o'clock இருக்கும்னு நினைக்கிறேன். அரௌண்ட் 6 o'clock 6:30. ஏன்னா நான் 7 o'clock முன்னாடியே நான் மலைக்கு போயிட்டேன். நான் அந்த டைமில் இருக்கும். போகும்போது சில விஷயங்கள் இருந்துச்சு, உங்கள்கிட்ட காமிச்சிட்டே போகிறேன். இப்போ இந்த யானை பாதை வழியாக நடந்து போகணும் பார்த்தீங்கன்னா பீகாக்ஸ் அங்கே நிறையா வந்துச்சு. ஃபஸ்ட்டு ஒரு பீகாக் தான் இருந்துச்சு, அதை பக்கத்துக்கே நிறைய கூட்டம் இருந்துச்சு. ஸோ ரொம்ப க்ளோஸ் அப்லேயே ரொம்ப அழகாக அந்த மண்டபத்தில் இருக்கக்கூடிய எல்லா சின்ன சின்ன கோவில்கள் மேலேயும் விளையாண்டுட்டு இருந்தது. அப்புறம் திரும்பி பார்த்தாக்கா 2 மைல் வந்துருச்சு. ஸோ 2 மைலுமே ஆப்போசிட் ஆப்போசிட்டில் அப்புறம் திரும்ப ஒரே மண்டபத்திலே இருந்தது. அதை உங்களுக்கு கவர் பண்ணி காமிக்கிறேன், கிட்ட காமிக்கிறேன் பாருங்கள். இது ஒரு மைல். அப்படியே கொஞ்சம் தூரம் போனீங்கன்னா பக்கத்துலேயே இன்னொரு மைல். ஒரு நிமிஷம் இருங்க. இங்கே ஒரு மைல் கவர் ஆகுதுங்களா? அடுத்தது கொஞ்சம் ஜூம் பண்ணி காட்டுறேன், வெயிட் பண்ணுங்கள். ஓகே, இப்போ உங்களுக்கு தெரியும் பாருங்கள், இங்கே ஒரு மைல். ஸோ 2 மைலும் பக்கத்து பக்கத்துலேயே. அப்புறம் திரும்ப 2 மைலும் ஒரே இடத்த வந்து கவர் பண்ணிகிட்டு இருந்தோம். நிறைய பேர் நின்று பார்த்துட்டு இருந்தாங்க.
இப்போ தான் மலை மேலே ஏறி வந்துட்டோம். இது வந்து பார்த்திங்கன்னா பழனியோட ஹில் டாப் ஏரியா. அந்த டெம்பிளில் இருக்கக்கூடிய அந்த மூலஸ்தானம் இருக்கக்கூடிய மலை மேலே இருக்கக்கூடிய பகுதி தான் உங்களுக்கு காமிக்கிறேன். ஸோ இங்கே விஞ்ச் ஏரியா ப்ளஸ் 360 டிகிரி பிரசாதம் இருக்கக்கூடிய ஏரியா, டிக்கெட்டும் அங்கே சிறப்பு தரிசன டிக்கெட்லாம் கூட அங்கே கொடுத்துட்ருப்பாங்க. நான் லாஸ்ட்டு 12th February 2023 போயிருந்தேன். அந்த இது ரெக்கார்ட் பண்ணும்போது. அப்போ கும்பாபிஷேகம் முடிஞ்சு அந்த செட்டப்லாம் போட்டிருந்தாங்க. அந்த செட்டப் தான் நீங்கள் பார்க்குறீங்க. என்னோடய ஸ்டோரேஜ் இஷ்யூ காரணமாக அந்த ஃபோனை ஆக்சுவலி இந்த வீடியோ நான் மிஸ் பண்ணிட்டேன். இப்போயும் இதனால் ரிலீஸ் பண்ண முடியுமான்னு தெரியல, ட்ரை பண்ணிகிட்ருக்கேன். ஸோ அந்த கும்பாபிஷேகம் முடிஞ்ச டைமில் போனதால இதெல்லாம் நடந்துச்சு. அன்னைக்குன்னு வந்து பார்த்திங்கன்னா நம்ம சேலம் எடப்பாடி வில்லேஜில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஏதோ ஒரு சிறப்பு காணிக்கை மாதிரி மக்கள் வெள்ளத்தில் பழனியே ஸ்தம்பிச்சிருச்சு. அவ்வளோ க்ரௌட். அன்றைக்கி நாங்கள் காலையில் பார்த்துட்டு சாயங்காலம் போகிறதுக்குள்ளார palani மலை ஃபுல்லாக அவங்க ஆக்குபை பண்ணிட்டாங்க. அது ஏதோ ஒரு ஃபங்க்ஷன் போல். அது என்ன ஃபங்க்ஷன் எனக்கு சொல்ல தெரில. மேபி சேலம் எடப்பாடி இந்த கிராமத்தில் இருக்கவங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். அந்த ஒரு குறிப்பிட்ட டைம் பீரியடில் வந்து பார்த்திங்கன்னா அவங்க தான் வந்து அந்த ஃபுல் டே செலிப்ரேஷன் பண்ணுவாங்க போல் முருகருக்கு. அந்த ஒரு நாளும் ரெண்டு நாளும் தொடர்ந்து ஒரு ஃபுல் டேவும் அவங்களுக்காகவே ஸ்பெஷலாக ஓப்பன் பண்ணியிருந்தாங்க. 24/7 இருக்கிற மாதிரி சில சப்போர்ட்ஸ்லாம் பண்ணியிருந்தாங்க. அது என்னென்னு அந்த ஊர்க்காரங்க தான் பார்த்தீங்கன்னா நீங்கள் இதை என்னென்னு சொல்லுங்கள். அது பிப்ரவரி மந்த்து 12th அந்த டைம் பீரியடில் வந்து அவங்களுக்காகவே ஸ்பெஷலாக அந்த ஊர்க்காரங்களுக்கே ஒன்று பண்ணுறாங்க போல். அது எப்பயும் வருஷம் வருஷம் பண்ணுவாங்களாம். தன் தேர் நிற்கிற தங்கத்தேர் இருக்கக்கூடிய இடத்த பார்த்துட்ருக்கீங்க. இது வந்து லேண்ட்ஸ்கேப்பில் உங்களுக்கு கவர் பண்ணியிருக்கேன். இப்போ பாருங்கள், ட்விஸ்ட்டை பாருங்கள். யானை பாதையிலேயே மக்கள் வெள்ளத்தில் மூழ்கி இருக்கு பாருங்கள். காலையில் பார்க்கும்போது எம்டியாக இருந்துச்சுங்களா. இது வந்து அரௌண்ட் சாப்பிட்டு லஞ்சில் முடிச்சுட்டு வந்தால் தம்பி மொட்டைலாம் அடிச்சுட்டு வந்திருக்கோம். பாருங்கள், தம்பி மொட்டை அடிச்சுட்டு அழுதுட்டுருக்கான். யானை பாதை ஃபுல்லாக மக்கள் தான். எங்களால் ஆக்சுவலி சாமியே பார்க்க முடியல. மேலே போயிட்டு சும்மா பார்த்துட்டு அப்புறம் மேலே விஞ்சில் கூட யாருக்கும் அலோட் பண்ணல யாரையும்.
இறக்கி குத்தி தோடு போட்டோன்னே இப்படி தொங்குற மாதிரி கீழே பாத்து
மருந்து தடவுறீங்களா? ரிஷிதேவ் அவர்களுக்கு காது குத்தும் விழா மேலே பழனியில் வந்து பண்ணோம். நம்ம ஃபஸ்ட் வாட்டி குலதெய்வம் கோயிலில் பண்ணோம், இது ரெண்டாவது வாட்டி பண்ணோம். ஸோ இதான் பார்த்துட்ருக்கீங்க.
அவ்வளவுதான், அவ்வளவுதான். ஒண்ணும் இல்ல, ஒண்ணும் இல்ல, ஒண்ணும் இல்ல, சரியாயிடுச்சு. முடிஞ்சிருச்சுங்களா? என்ன இந்த பக்கம் ஓவரா?
இது வந்து விஞ்ச் ஏரியா. விஞ்ச் ஏரியாவில் தான் வந்து அந்த மலையிலேருந்து கீழே இறங்கி போனோம். அன்றைக்கி வந்து ரொம்ப டிமாண்ட் இருந்துச்சு. கொஞ்சம் வெயிட்டிங் லிஸ்ட்லாம் பண்ணிவிட்டு அப்பா வச்சுட்டு மட்டும் போயிருந்தோம். ஏன்னா அன்றைக்கி சீட்டும் கிடைக்கல, ப்ளஸ் ஃபுல் க்ரௌட். அப்புறம் வந்து வயசானவங்களுக்கு மட்டும்தான், சீனியர் சிட்டிசனுக்கு மட்டும் தான் அலோவ் பண்ணியிருந்தாங்க. அவங்க கூட ஒருத்தவங்க மட்டும் அலோவ் பண்ணியிருந்தாங்க. மற்றவங்களாம் நடந்து போயிட்டு நானும் அப்பா மட்டும் அதில் விஞ்சில் ட்ரை பண்ணோம். அதுவும் கொஞ்சம் நல்ல எக்ஸ்பீரியன்ஸாக தான் இருந்துச்சு. ரொம்ப நேரம் வெயிட் பண்ணப்போ ஒரு விஞ்ச் வந்தது, அதுக்கப்புறம் ரெண்டு விஞ்ச் வந்தது. அதுலேயும் சீட் கிடைக்கல, பொறுமையாக தான் போனோம். நல்ல லொக்கேஷன். அங்கே வந்து பார்த்திங்கன்னா கண்ணுக்கு எட்டின தூரம் வரைக்கும் ஒரே பச்சை பசேல்னு சொல்லிட்டு பக்கத்துலேயே கொடைக்கானல் இருக்குன்னு நினைக்கிறேன். அந்த வியூஸ் எல்லாமே கொஞ்சம் ரொம்பவே அட்ராக்டிவாக இருக்குது. இப்போ விஞ்சஸ் வரும் பாருங்கள், எவ்வளோ மக்கள் போகிறாங்கன்றது. அது ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் தான். நம்ம ரோப் கார் சொல்லுவோம், ட்ரெயின் சொல்லுவோம், ஆனால் அது பேர் வந்து விஞ்ச் போல் ஆக்சுவலாக.
இறங்கி போய் ஏதோ பார்த்துக்கலாம். வேலை வேலை வந்துட்டு நின்று பார்த்தீங்க, இறங்கி போனான்ல போய் ஏதோ பண்ணி தான் பாருங்க. ஏதோ போனால் சரி பண்ணி கொஞ்சம் அந்த நேரத்துக்கு வந்து
நம்மளோட விஞ்ச் வந்துருச்சு. ஸோ இது ஒன்று நிறைய வாட்டி வந்துட்டு வந்து நாமளே கிளம்பி போயிட்டோம். ஸோ palani சிறப்பு தரிசனம் சிறப்பாக முடிஞ்சுது. சில இம்பார்ட்டன்ட் வீடியோஸ், கிளிப்ஸ், பிக்சர்ஸ், அந்த அபிஷேக டைம் எல்லாத்தையும் உங்களுக்கு பிக்சர்ஸ் லாஸ்ட்டாக போடுறேன். வீடியோ முடிஞ்சோடனே கொஞ்சம் ரெஃபர் பண்ணி பாருங்கள். புதுசாக போகிறவங்களுக்கு அது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். வேறு ஏதாவது தகவல் தேவைப்பட்டுச்சுன்னா நீங்கள் மெசேஜ் பண்ணலாம். தெரிஞ்ச வரைக்கும் நான் பதில் சொல்கிறேன். palani போயிட்டு வந்த ஃபீல் எஃபெக்ட் உங்களுக்கு கொஞ்சமாச்சும் கிடச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் ஓம் முருகான்னு கமெண்ட் பண்ணுங்கள். சப்போஸ் வேறு ஏதாவது தகவல் தேவைப்பட்டாலும் நீங்கள் அதில் கேள்வி கேட்கலாம். அந்த ஊரில் இருக்கவங்க, திண்டுக்கல் பக்கத்தில் இருக்கவங்கெல்லாம் மெசேஜ் பண்ண மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அப்போ தான் அடுத்த கூட வரக்கூடிய பக்தர்களுக்கு அது வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ ஆல்மோஸ்ட் இது 1 இயர் ஆயிருக்கும் அந்த வீடியோ. இப்போ நிறைய சேஞ்சஸ் நடந்திருக்கும். நான் போனப்போ அந்த கும்பாபிஷேகம் முடிஞ்ச பிறகு போகணும்னு சொன்னேன். அடிவாரத்துக்கு வந்துட்டு பஞ்சாமிர்தம் சாப்பிட்டு பிரசாதங்கள்லாம் சாப்பிட்டு வீட்டுக்கு போயிட்டு வெக்கேட் பண்ணிட்டோம். ஸோ ரூமுக்கு போயிட்டு வெக்கேட் பண்ணிட்டோம். ஸோ இதுதான் மீனாட்சி நகர். சில இம்பார்ட்டன்ட் டேட்ஸு, டைம் எல்லாத்தையும் உங்களுக்கு அந்த மெசேஜ் கொடுக்குறேன். கொஞ்சம் ஜூம் பண்ணி பார்த்துக்கோங்க. இதெல்லாம் வந்து காலையில் ஏர்லி மார்னிங் 5 o'clock 5:30க்கு எடுத்தது பிக்சர்ஸ். என்னென்ன அபிஷேகம் என்னென்ன டைமுக்கு நடக்கும்னு சொல்லிட்டு. அவ்வளோதாங்க. பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மக்களுக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். மேலும் ஒரு நல்லதொரு விழாக்கில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.